Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது, இப்போது எல்லாருக்குமே சளி காய்ச்சலுங்கிறது நமக்கு இந்த சீசனில் வர்றது. ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த இது மட்டும் குடித்தாலே போதும். ஸோ வீட்டிலையே நம்ம ஹெல்த்தியாக நம்ம இந்த இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு கற்பூரவல்லி இலை எடுத்துருக்கோம். ஸோ அஞ்சு கற்பூர இலை எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு அஞ்சு தூதுவளை இலை, அதாவது தூதுவளை தெரியும் இல்லையா? ஸோ அதோட லீஃப் வந்து ஒரு அஞ்சு எண்ணம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து துளசி, துளசி வந்து ஒரு ஒரு இருபது இல்லைன்னா முப்பது துளசி, இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறதால ஒரு முப்பது துளசி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு உடம்புல இருக்க சளி போகிறதுக்கும் அப்புறம் வந்து காய்ச்சலுக்கு இம்யூனிட்டி கிடைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து சின்ன பப்பாளி இலையில் உங்களுக்கு வந்து அதில் மூணு லேயர் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா, மிளகு வந்து ஒரு பத்து மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், பெருங்காயத்தூள் வந்து கால் ஸ்பூன், ஓமம் வந்து ஒரு அரை ஸ்பூன், ஒரு வெத்தலை பெரிய வெத்தலை, அப்புறம் வந்து சுக்கு வந்து ஒரு சின்ன பிஞ்ச். ஸோ இதெல்லாம் தான் நம்ம இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து சளி இருமல் காய்ச்சல் இதெல்லாம் போகக்கூடிய ஒரு இம்யூனிட்டி ட்ரிங்க் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு இடி உரலோ இல்லைன்னா நம்ம கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி சதைச்சி எடுக்கணும். ஸோ சதைக்குங்கிறது நல்லா இந்த மாதிரி சின்னதாக நல்லா மிக்சியில் போட்டு ஒரு சின்ன திருக்கு திருக்குனா கூட ஓகே தான். நாங்கள் வந்து இடி உரல் இருந்தால நல்லா இடித்து எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு கிளாஸ் வாட்டர் வந்து ஒரு கிளாஸாக வத்துற அளவுக்கு நம்ம மீடியம் ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இது வந்து இந்த இதில் நமக்கு எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட் எல்லாமே இருக்குது. ஸோ பொதுவாகவே இது கூட ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லாமே நல்லா பாயில் பண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது ஸோ அது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதோட சாறு எல்லாமே நமக்கு வற்றி ஒரு கிளாஸ் வாட்டரில் நமக்கு அது கிடச்சிரும். இந்த ட்ரிங்க் வந்து நமக்கு வந்து இப்போ காய்ச்சல் இந்த அந்த சீசனில் வந்து சளி நிறைய பேருக்கு பிடிக்குது, இந்த பனி வர்றதால காய்ச்சல் வருது. அப்புறம் நமக்கு வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒன் கிளாஸாக நம்ம ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் இது பெரியவங்களாக இருந்தால் இதில் வந்து அரை கிளாஸ் எடுத்தால் போதும். சின்னவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த கால் கிளாஸ் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். இது வந்து குடிக்கிறது மார்னிங்கும் ஆஃப்டர்நூன் தான் குடிக்கணும், ஈவினிங் டைம் குடிக்க வேண்டாம். இந்த ட்ரிங்க் நீங்கள் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுபோக ஹெல்த் பெனிஃபிட்டு உங்களுக்கு ஃபீவர் எதுவுமே வராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.